ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்காகவும் சாப்பிடலாம். சிவப்பு karaarisiயை ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு அதை டவலில் போட்டு காய வச்சு மிஷினில் கொடுத்து பவுடராக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு கடாயில் போட்டு அதை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு வறுத்து எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த பிறகு அதை ஆற வச்சிடலாம். அப்போ நம்ம வறுத்து எடுத்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் பொடி பண்ணி அதையும் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் இது போல் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சு அதில் இந்த ஒயிட் கலர் கிளாத்தை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை அதில் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா சாஃப்டான பூ போல் நமக்கு சிவப்பு karaarisi puttu ரெடி ஆகிடும். இப்போ இதில் நம்ம நாட்டு சர்க்கரையும் துருவன தேங்காவையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். எங்கள் வீட்டில் ஒயிட் சுகர் போட்டு கேட்பாங்க, பட் நானே நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றேன். ரெண்டு டைப்பாகவும் யாருக்கு எப்படி விருப்பமோ அது போல் நம்ம கொடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த புட்டை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.